சற்று முன் annamalai அவர்கள் நாமக்கல் மாவட்டத்தில் டூர் போயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது நாமக்கல் மாவட்டமே சுற்றுப்பயணம் போயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நம்மளுடைய முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, இன்றைய தினம் மாலை, அதாவது நேற்று மாலை நாமக்கல் மாவட்டத்தில் சேந்தமங்கலம் இளைஞர் கூட்டமைப்பின் துவக்க விழாவில் பங்கேற்று உரையாற்றியதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உள்ளூர் இளைஞர்கள் இணைந்து தங்கள் பிறந்த மண்ணிற்காக சேவை செய்வது என்பது நமது சமுதாயத்திற்கு முன்னுதாரணமாக அமைந்துள்ளது. தமிழகத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் கல்வி, வேலைவாய்ப்பு, விளையாட்டு, வணிகம் ஆகியவை வளர்ச்சி பெற வேண்டும். உள்ளூர் இளைஞர்களை இணைந்து தங்கள் ஊரை மேம்படுத்த முயல்வது பெருமைக்குரிய நிகழ்வாகும். ரொம்பவுமே அருமையான நிகழ்ச்சிங்க. அதாவது உள்ளூர் இளைஞர்களை ஒன்றிணைந்து தன்னுடைய ஊர் வந்து வளம் பெற வேண்டும், வளர்ச்சி பெற வேண்டும்னு களத்தில் இறங்கியிருக்காங்க. முக்கியமா இளைஞர்கள் துணிச்சலோடு களத்திற்கு வந்து தொழில் முனைவோராக உருவாக்க வேண்டும். இளைஞர்களுக்கு தேசபக்தியும் அக்கறையும் வந்தால் அக்கறையும் வந்தால்தான் நாடு முன்னேறும். நமது ஊருக்காக நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற உணர்வு அனைவருக்கும் வர வேண்டும் அப்படின்னு annamalai அவர்கள் அந்த இளைஞர்களை பாராட்டி அவர் அவங்களுக்கு அவார்டும் கொடுத்திருக்காங்க. அடுத்தது என்ன சொல்றாரு அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். நிகழ்ச்சியில் இந்த நிகழ்ச்சியில இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவர் இளைய வேந்தர் திரு ரவி பச்சமுத்து அவர்கள் மற்றும் மார்டின் குழுமத்தைச் சேர்ந்த திருமதி டாக்டர் லீனா ரோஸ் மார்டின் அவர்கள், மேஜர் திரு மதன்குமார் அவர்கள் ஆகியோருடன் பங்கேற்றது மகிழ்ச்சி அளிக்கிறது. தாங்கள் பிறந்த மண்டை தாங்கள் பிறந்த மண்ணை பெருமைப்படுத்த துவங்கப்பட்டிருக்கும் சேந்தமங்கலம் இளைஞர்கள் கூட்டமைப்பிற்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு annamalai அவர்கள் அந்த இளைஞர் அந்த ஊர் இளைஞர்களை வாழ்த்தி மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லியிருக்காரு. முக்கியமா அந்த போட்டோல பார்த்தீங்கன்னா அங்க உள்ள இளைஞர்களுக்கு அவங்க வந்து விருது கொடுப்பதாக இருக்கட்டும், அதில் annamalai அவர்கள் பங்கேற்றதாக இருக்கட்டும், அங்க பல முக்கிய தலைவர்கள் வந்து கலந்துருக்காங்க. மேஜர் அவரு கலந்துருக்காரு, மதன் கலந்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் annamalai அவர்கள் அங்கேயுமே ஒரு ஹாஃப் அன் அவர் வந்து ஸ்பீச் கொடுத்திருக்காரு. தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்திலே ஆயிரக்கணக்கான மக்கள், உள்ளூர் மக்கள்லாம் கலந்துருக்காங்க. கண்டிப்பா இந்த இந்த சம்பவம் வந்து நாமக்கல் மாவட்டத்தில் annamalai அவர்கள் பங்கேற்கும் இரண்டாவது ஒரு விழா. கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நேற்று முழுக்க annamalai அவர்கள் நாமக்கல் மாவட்டத்தில் தான் அவருடைய சுற்றுப்பயணம் அமைஞ்சிருக்கு. பல விழாக்கள்ல கலந்திருக்காரு. இது வந்து இரண்டாவது விழா. மூன்றாவது விழா என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. முக்கியமா அந்த சேந்தமங்கலம் இளைஞர்களுக்கு நம்ம சேனல் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you friends.